எப்படி படுத்துன்னு இருக்கான்ட்டு. இங்கே வெளில போயிட்டு வந்திருக்காங்க சாரு. களைப்பாக வந்துட்டு படுத்துன்ட்டாங்க. இங்கே வந்து கட்டிலில் வந்து படுத்துன்னு இருக்கான் அவன். பாருங்க, அவனை ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, கை கொடுப்பான் அவனை. கையை உன்னை யார் கையை கொடுக்க சொல்கிறான் அவனை. போ, அவன் கை வேண்டாம் எனக்கு, போ. இங்கே அவன் அழகு மூஞ்சி காமி, மூஞ்சி காமிடா, அழகு மூஞ்சி காமி. கை கொடு, கை மாத்திரம் கொடுப்பான் பாருங்க. உன்னோட விளையாடணுமா நான்? காத்தால வேலை இருக்கு எனக்கு. உன் கூட யார் விளையாடுறது இப்போ? அக்காவுக்கு சாதம் கட்டணும், நீ கட்டுறியா? ஆ, உன் கூட யார் விளையாடுறது? உன் கூட நான் விளையாட மாட்டேன், உன் கூட போ, வேண்டாம் நீ எனக்கு. ஆ பாருங்க பாருங்க, கை வச்சேன்னா கையே அடிக்கிறான். கை வைக்கணுமா அப்படி? என் கையில் என் கை மேலே வைப்பானா இவன்? என் கையை இப்படி இப்படி நான் பண்ணணுமா? இப்படி இப்படி பண்ணி இப்படி இப்படி பண்ணணுமா அவனை? பண்ணிவிட்டு இப்படி இப்படி தட்டணுமா அவனை? நான் தட்ட மாட்டேன், போட. ம், என்ன எல்லாருக்கும் thank you சொல்ல, thank you சொல்ல அடிக்கிறேன் பாருங்க. Thank you சொல்ல எல்லாத்துக்கும் சொல்லுடா. சரி, இங்கே பாரு, என் மூஞ்சி பாரு, அம்மா மூஞ்சி பாருடா. காதை போட்டு உதறிண்டே இருக்க அப்பலேருந்து. ம், என்ன பண்ணிட்டு இருக்க? புஸ்தகம்லாம் வெயி, நீ புஸ்தகம் தொடக்கூடாதான் பாருங்க. ஓகே, பாய். உமக்குட்டி வீடியோ பார்த்ததுக்கு.